அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேட்ரிங் ஸ்டைல் முருங்கை இலை பொரியலுங்க. அதாவது முருங்கைக்கீரை பொரியல். இந்த முருங்கைக்கீரையில் பார்த்தீங்கன்னாக்கா விட்டமின் ஏசி, கேபி அதிக அளவுலேயே இருக்குதுங்க. இதில் அயன், கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் அதிக அளவில் இருக்குதுங்க. இன்றைக்கி நான் ஒரு நாலு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரையை அலசிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி கீரையை நல்லா ஃபஸ்ட்டு வேக வச்சுருங்க. கீரையை வேக வச்சு தாளிச்சிங்கன்னா இந்த வயிற்றுப்போக்கு அந்த மாதிரிலாம் வராது. முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னாக்கா வயிற்று உப்புசம், செரிமான பிரச்சனையை தீர்க்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, ஒரு கைப்பிடி பாசிப்பருப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ரெண்டு காஞ்ச மிளகாய், பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கிறேன். சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போ வந்து நான் வேக வச்ச முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு இப்போ இதுக்கு ஒரு அரவை ரெடி பண்ணிடலாம். ஒரு கைப்பிடி தேங்காய், அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாய், நாலு பல் பூண்டு, இதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு கைப்பிடி வேர்க்கடலை அதிலே சேர்த்து அரைச்சிட்டு வெந்துட்டுருக்கிற இந்த முருங்கைக்கீரை கீரையில் நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இந்த அரவையை கலந்து விட்டு ஆஃப் பண்ணுங்கள். சூடான சாதத்தில் நெய் போட்டு இந்த முருங்கைக்கீரையை போட்டு நல்லா கலந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து அனுப்பலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.